திமுக அரசின் அலட்சியத்தால் விழுப்புரம் அருகே உயரழுத்த மின்சார கம்பி உரசியதால் நிகழ்ந்த விபத்தில் தம் இரண்டு கால்களையும் இழந்த இளைஞர் பூபாலன் தானே சுய தொழில் செய்து வருமானம் ஈட்டிக்கொள்ள ஏதுவாக இளைஞர் பூபாலன் வாழ்க்கையில் ஒளியேற்றும் வகையில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். கட்டுமான பணிகளுக்கு உதவும் இயந்திரங்களையும் வழங்கியுள்ளார். இளைஞர் பூபாலனுக்கும் அவரது தாயாருக்கும் ஆறுதல் தெரிவித்த புரட்சித்தாய் Chinnamma பூபாலனுக்கு செயற்கை கால்கள் பொருத்துவதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்குவதாகவும் உறுதியளித்தார். இளைஞர் பூபாலனும் அவரது தாயாரும் இதற்காக புரட்சித்தாய் சின்னம்மாவிற்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்தனர்.
கரண்ட்ல சாக்கடிச்சு கால் ரெண்டுமே எடுத்துட்டாங்க. இனிமேல் Chinnamma பார்த்துட்டு கூப்பிட்டாங்க, ஃபோன் பண்ணி பேசினாங்க, ரொம்ப ஆறுதலாக பேசினாங்க. அது மிஷின்லாம் தரேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தந்தாங்க, மிஷின்லாம் தந்தாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. வீட்டில் வந்து பார்த்து கால்லாம் சேகர் கால்லாம் வைக்கிறேன்னு சொன்னாங்க. சின்னம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
என் பொண்ண கரண்ட் ஷாக் அடிச்சு ரெண்டு கால் இழந்துருச்சு. இது வரலையும் யாரும் எதுவும் என்ன ஏதுன்னு வந்து கேட்கல பார்க்கல. என் Chinnamma டிவியில பார்த்துட்டு ரொம்ப ஆறுதலாக பேசினாங்க. பொருள் தரேனாங்க. நேற்று வந்து பொருளெல்லாம் வந்து இறக்கிட்டாங்க. அது இன்னைக்கு ரொம்ப ஆறுதலா பேசினாங்க. Chinnamma வந்து பார்த்து ரொம்ப ஆறுதலா பேசினாங்க. பிள்ளைக்கு காலு செயற்கை காலு சேர்த்து தரேன்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சியோட சொன்னாங்க. எங்களுக்கு திருப்தியா இருக்கு. அம்மாவுக்கும் ரொம்ப நன்றி.